T N U S R B Sub Inspector notification வெளியாயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம் என்னன்னா நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்லார எஸ்ஐ வேகன்சி வர்றதுக்கு. ஸோ கன்ஃபார்ம் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கண்டிப்பா கண்டிப்பா கரெக்டா இருக்கும். ஆல்சோ போஸ்டிங் ஆல்சோ நம்ம சொன்ன மாதிரி தான் வந்திருக்கு. போஸ்டிங்கும் நம்ம சொன்ன நம்ம வந்து ஒரே ஒரு நம்பர் குறைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ எவ்வளவு வேகன்சி வரும்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred plus vacancy வருது, சரிங்களா? ஸோ ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட வேகன்சி வருது. ஸோ அப்போ இதை பத்தி வந்து டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்ப்போம். Welcome to Thulir I A S Academy.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பல்க் வேகன்சி, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் நம்மளால சொல்ல முடியாது. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை நீங்கள் ஒரு ஆள் வர முடியும், உங்களால் கண்டிப்பாக முடியும். ஸோ கவலையப்படாதீங்க, உங்களாலையும் முடியும். Because வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமான வந்து ஒரு எக்ஸாம் கிடையாது. T N U S R B Sub Inspector exam, சரிங்களா? ஸோ ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சி, ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேகன்சி வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி வரும்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி வரும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வேகன்சி வந்துருச்சு, ஓகேங்களா? இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஏப்ரல். ஸோ ஏழாம் தேதியிலிருந்து நீங்க ஸோ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதில் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மூணாம் தேதி. ஸோ மே மூணாம் தேதி so closing date. Exam date வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அறிவிக்கப்படுறதை நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வேகன்சிஸ் பாருங்க உங்களுக்கு தாலுக், ஸோ காவல் சார்பு ஆய்வாளர்கள் தாலுக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆண்களுக்கு அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு போஸ்ட்டும் பெண்களுக்கு இருநூத்தி எழுபத்தி ஒன்பது போஸ்ட்டும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட். அடுத்து ஏஆர் சொல்லக்கூடிய ஆயுதப்படை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பதவிகளும் பெண்களுக்கு நூத்தி பதினொன்றும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முன்னூத்தி அறுபத்தி ஆறு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது வேகன்சி, பெண்களுக்கு முன்னூத்தி தொண்ணூறு போஸ்ட்டும். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது போஸ்ட். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது போஸ்ட் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பல்க் வேகன்சி, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் நம்மளால சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியை, சரியா, இந்த விஷயத்தை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த டைமை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எஸ்ஐ ஆயிடலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, ஓகேங்களா? சோ எப்படி படிக்கணும் என்ன ஏதுன்றதை நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? சோ ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோ ஏஜ் பாருங்க, உங்களுக்கு இருபது வயது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதே மாதிரி முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கக்கூடாது. ஸோ எந்த டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போடும் போகும்போது ஒரு நபர் கேட்டிருந்தார். சரிங்களா? ஸோ டேட் வந்து எப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு நான் அப்போவே சொல்லியிருந்தேன். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட ஏஜ் கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரெகுலராக நடக்கக்கூடியது. ஸோ இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா எக்ஸாமுக்கும் இந்த டேட்டை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால நான் அப்போவே சொல்லியிருந்தேன். ஸோ சேம் அதே டேட் தான் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த விதமான சேஞ்சஸ் கிடையாது. ஓகேவா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஸோ உங்களுக்கு டேட் எஸ் ஸோ எவ்வளோ நாள் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும்? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நாலாம் தேதி. இன்னைக்கு ஏப்ரல் நாலாம் தேதி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமினேஷன் குவாலிஃபை பண்ணதுக்கப்புறம் அதுக்கு படிக்கக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டேஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க, ஆர் ஹண்ட்ரட் டேஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரிங்களா? So less than ninety days வந்து வாய்ப்புகள் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டேஸ் மேலே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போகும்போது உங்களுக்கு எப்போ எக்ஸாம்ஸ் வரும் அப்படின்னா, எக்ஸாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு so April, May, June, July. So July வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி, ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கு. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கு. ஸோ அதனால அந்த டயத்தில் வைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. சரிங்களா? மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைல வந்து பார்த்தீங்கன்னா July end or August first week, July எண்ட்ல இருக்கலாம் ஆர் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருக்கலாம். ஸோ இந்த டயத்துல தான் உங்களுக்கு எக்ஸாம் வரும். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இப்போ நூறு நாள் இருக்கு, நம்மளால படிக்க முடியுமா, நான் புதுசா இருக்கேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ கவலையப்படாதீங்க, உங்களாலையும் முடியும். Because வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமான வந்து ஒரு எக்ஸாம் கிடையாது, பேசிக்கான எக்ஸாம் தான். ஸோ கொஞ்சம் உட்காந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நீங்க ஒர்க் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் படிச்சா போதும், ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் படிச்சா போதும் அதிகபட்சம். ஸோ அதுவே என்ன. சரிங்களா? ஆல்ரெடி லாஸ்ட் இயர் கிளியர் பண்ணாதவங்க நிறைய பேர் வந்து கிளியர் பண்ணாம இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இது நல்ல வாய்ப்பு. ஓகேவா? ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா ப்ராப்பரா நம்ம சொன்னபடி ஸ்கூல் புக்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அதை ப்ராப்பரா படிங்க. சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் பக்காவா படிங்க. சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆப்டிடியூட், ரீசனிங், ஸோ சைக்காலஜி பார்ட்ல எல்லாத்தையும் கிளியரா படிங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்வாய் டெஸ்ட் கண்டினியூ பண்ணிருக்கோம். சரிங்களா? கான்வாய் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த கான்வாய் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஐம்பத்தி நான்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த கான்வாய் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதுல உங்களுக்கு ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஃபிஃப்டி ஃபோர் டெஸ்ட் வரும். ஓவராலா ஐம்பத்தி நான்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ ஏழாயிரத்தி இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஏழாயிரத்தி இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது அதே மாதிரி வந்து இந்த டெஸ்ட் ஆன்லைன் ஆஃப்லைன் நடக்குது. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் நடக்குது. இந்த T N U S R B sub inspector test batch வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய டிஸ்கஷன், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு உண்டான டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நீங்க இந்த யூடியூப் வீடியோ இதை நீங்க இந்த டிஸ்கஷன் பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் வந்து எந்த ஒரு கொஸ்டின் மிஸ் ஆகாது. ஸோ அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டா நம்ம அந்த கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? அதுக்குண்டான வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்க தேவைப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல வந்து இந்த ஆர் ஆஃப்லைன்ல இந்த கான்வாய் டெஸ்ட் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்சோ கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதுலயும் நீங்க வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல மட்டுமா இருக்குமா இல்ல தமிழ்ல ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். ஸோ TNUSRB எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரும் இருக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே இருக்கும், ஜிஎஸ் இருக்கும், சைக்காலஜி இருக்கும். அண்ட் சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் எல்லாமே கலந்துருக்கும். So overall one forty questions frame பண்ணி தான் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. ஸோ யாருக்கு விருப்பம் இருக்கோ இந்த டெஸ்ட்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடியது நூறு நாள் தான். சரிங்களா? ஒரு நூத்தி பத்து நாள் தான். இதுக்குள்ளார எப்படி நம்ம கிளியர் பண்றது? ஸோ எப்படி நம்மளால பாஸ் பண்ண முடியுமா? நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நம்மளால படிக்க முடியும், நம்ம ஃப்ரெஷர் இல்லை ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு டைம் எக்ஸாம் கொடுத்துருக்கோம், கிளியர் பண்ணல. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில உங்களால பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ண முடியும். கண்டிப்பா உங்களால பண்ண முடியும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ்டா, சரிங்களா, டெடிகேட்டடா உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ பக்காவா ஒரு பிளான் பண்ணுங்க. அதுக்குண்டான வீடியோஸ்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ அதை போய் பாருங்க. ஸோ எப்படி வந்து TNUSRB வந்து சக்சஸ் ஆகலாம், எப்படி டாப்பர் ஆகலாம்ன்றதுக்கு உண்டான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்க. சரிங்களா? ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி படி நீங்க ஒர்க் அவுட் பண்ணி நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களால இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை நீங்கள் ஒரு ஆள் வர முடியும். உங்களால கண்டிப்பா முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.